Welcome to Tamil Joy. World wrestling entertainment என்று சொல்லக்கூடிய WWE என்ற அமைப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முக்கிய வீரர்களுக்கும் WWE அமைப்பு ஒவ்வொரு போலி வீரர்களை அவங்களுக்காக தயாரித்து வச்சிருக்காங்க. இது சம்பந்தமாக நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. ஸோ அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலைன்னா கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வந்து இந்த வீடியோவை பாருங்கள். அந்த வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரஸ்லிங்கில் உள்ள Batista என்ற வீரர் கலிஃபோர்னியாவில் நடக்கும் ஒரு போட்டியில் பங்கேற்கும் அதே சமயத்தில், அதாவது அவர் சண்டையிட்டு கொண்டிருக்கும் அதே நேரத்தில் பக்கத்து நகரம் ஒன்றில் Batista உருவம் போன்ற ஒருவரை பார்த்ததாக ஒரு சில நபர்கள் கூறினார்கள். அவர்கள் கூறியதையெல்லாம் கேட்டு ஆராய்ந்து பார்த்த பத்திரிகை நிருபர் ஒருவர் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். இதில் மிக முக்கியமான இன்னொரு ரகசியம் என்னவென்றால், நமக்கெல்லாம் மிகவும் தெரிந்த Rock என்பவருக்கு டூப் போடுவதற்காக தான் முதல் முதலா Batista ரஸ்லிங் நிறுவனத்துக்கு வரவழைக்கப்பட்டாராம். இந்த தகவலும் இப்ப வெளிவந்திருக்கு. அதாவது Rock என்பவருக்கு போலி தோற்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் இந்த Batista. பிற்காலங்களில் அவரே ஒரு மல்யுத்த வீரராக உருவெடுத்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.